வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சுடிதாரோட நெக் டிசைன் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தையலே தெரியாத மாதிரி தான் நான் வந்து சுடிதார் நெக் டிசைன் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கிறேன். நம்ம வந்து கழுத்தோட நீள அகலம் வந்து நமக்கு கஸ்டமரோடது எவ்வளோ அப்படின்னு தெரியும். நீங்கள் வந்து அதை அதை விட ஒரு ரெண்டு இன்ச் மூணு இன்ச் அளவுக்கு வந்து கூட சேர்த்தி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட கழுத்து அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு, கீழே இறக்கம் வந்து அஞ்சரை இன்ச்சு கஸ்டமரோட அளவு. நான் அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஷேப் போட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுடியில் வந்து ஸ்கேலப் டிசைன் போட்ட மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஸ்கேலப் டிசைன் மாதிரியே வந்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது எடுத்திருக்கிறேன். கீழேருந்து ஒரு ரெண்டு இன்ச் டிஸ்டன்ஸும் மேலேருந்து ஒரு அரை இன்ச் உள்ளே வந்த மாதிரியும் வந்து நான் வந்து ஒரு கர்வ் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே நீங்கள் வந்து கேன்வாஸ் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கழுத்து போர்ஷனை மட்டும் கட் பண்ணாதீங்க. அப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே நம்ம வந்து அந்த மெயின் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதை ஃபுல்லாக வந்து இந்த சைடில் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இது ரவுண்ட் நெக் மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து உள்ளே தான் போக போகுது அப்படிங்கிறதுனால. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு சைஸுக்கு கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஏன்னா இதோட நெக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா வெறும் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சு எப்படி சொல்கிறது சிம்பிளாக இருக்கும், சுமாராக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு எட்டு பாம்பாம் வந்து தர்மாக்கோல் பால்ஸ் வச்சு நம்ம சுற்றி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். இப்போ ஆறு பீஸ் கட் பண்ணிட்டேன். இதோட எட்டு பீஸு. இப்போ இந்த எட்டையும் வந்து நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம வந்து சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பால் நம்ம ஒரு பேக்கெட் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த தர்மாக்கோல் பால்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு ரூபாய் தான் பேக்கெட்டு. நமக்கு அந்த மாதிரி வாங்கினோம் அப்படின்னா நமக்கு எல்லா சைஸ்லேயும் தான் வந்து அந்த தர்மாக்கோல் பால்ஸ் இருக்கும். சேம் சைஸில் ஈவனில் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட்டில் நமக்கு கிடைக்கும். ஆல் கலர்ஸ் கலந்த மாதிரி எல்லா கலரும் கலந்த மாதிரியும் நமக்கு வந்து கிடைக்கும். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப லைட்டான துணியாக இருக்குது, அப்படியே வந்து நமக்கு டிரான்ஸ்ஃபார்மராக தெரியுது அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒயிட் மாதிரி வைக்கலாம். இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, எல்லா கலரும் தெரியாது, நம்ம வச்சா எதுவும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது அப்படிங்கிற கலர் கலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பாலுமே வந்து என்கிட்ட இருக்குது. ரெண்டுமே எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ அந்த எட்டையுமே நான் வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். நம்ம ஒன்று ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு வந்து பார்த்து பொறுமையாக நீட்டாக ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் வந்து அது அழகாக வரும். அது அழகாக வரணும் அப்படின்னு நம்ம இந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட்டும் வந்து போடணும். இதுவுமே வந்து கஸ்டமர் வந்து இந்த நெக் டிசைன்லாம் கேட்க கிடையாது. கஸ்டமர் வந்து எப்பயுமே வந்து கிளாத்து கொடுத்துட்றாங்க, நீங்களே பார்த்து ஏதாவது ஒரு டிசைன் வையுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி டாப் தைக்கிறதுக்கு டிசைனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுடி தைக்கிறதுக்குமே வந்து டிசைனுக்கெல்லாம் யார்கிட்டையுமே வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் வாங்குறது கிடையாது. என்னோடய ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சுடிக்கு த்ரீ ஃபிஃப்டி வந்து வாங்குகிறேன். அதில் பேண்ட்டுக்கு ஹண்ட்ரடும் டாப்புக்கு டூ ஃபிஃப்டியும் வந்து வாங்குகிறேன். இந்த சுடிதாருக்கும் நான் வந்து டூ ஃபிஃப்டி தான் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். எக்ஸ்ட்ராவாக எதுக்குமே நான் வந்து இதில் சார்ஜ் பண்ண கிடையாது. இப்போ நம்ம லைனிங்கில் இதை அட்டாச் பண்ணி இதை மெயின் கிளாத்தில் வச்சு அப்படியே வந்து திருப்பி விட போகிறோம். இந்த மாதிரியும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த கிளா நம்ம கேன்வாஸ்க்கு தனியாக பேட்ச் போட்டு அதை வந்து தைச்சு அப்படியே உள் பக்கமாக திருப்பி அதை நம்ம எம்மிங் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே நமக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக வரும். நம்ம இந்த மெத்தடில் பண்ணும்போது நமக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக வரும். தையலோடவே நம்ம எல்லா எல்லா வேலையுமே முடிஞ்சிரும். எம்மிங் பண்ணுற வேலை எதுவுமே வந்து இருக்காது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அழகான ஃபினிஷிங்கில் வந்து வந்திருக்கும். இதுவே நான் இந்த நெக்கை வந்து அவசரப்பட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஓப்பன் மட்டுமாவது விட்டுட்டு நான் வந்து கட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வச்சு பாம்பாம் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு ஒரு கன்ஃபியூஷன். இப்போ நம்ம இதை வந்து தைச்சி திருப்பும்போது இது மேல் பக்கம் வரணும். அப்போ நம்ம வந்து எந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதனால் இதோட கே நம்ம லைனிங்கோட சென்டரையும் மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி மெயின் கிளாத்தோட சென்டரையும் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா வந்து சரியாக வந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த மீதி இருக்கிற பிசுறு எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி விட்டுறேன் கரெக்டாக. ஏன்னா நான் வந்து ரெண்டரை இன்ச் வந்து கழுத்து அகலம் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த ரெண்டரையில் நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டே முக்கால் வந்து வந்துடும். நான் அளவு வந்து ரெண்டரைக்கு தான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரெடி அளவு எப்படி வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரெடி பண்ண அந்த பத்து பாலையும் வந்து சாரி எட்டு பாலையும் தர்மாகோல் பாலையும் வந்து கேப் விட்டு விட்டு தள்ளி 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 நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஃபுல்லாக வந்து எட்டையும் வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம்.
டாப்புக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். எக்ஸ்ட்ராவாக டிசைனுக்கு எதுவுமே பண்ணல. இதுக்கு லைனிங் வந்து நான் தான் ரெண்டு மீட்டர் போட்டுக்கிட்டேன் அப்படிங்கிறனால அதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸு, மொத்தமாக வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணேன். இப்போ இந்த பா இதே எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம். கரெக்டாக பார்த்து வெட்டுங்க. நம்ம வெட்டும்போது நம்மளோட கத்திரிக்கோல் வந்து ஒரு வேளை அந்த பக்கத்தில் இருக்கிற கை துணியை கெனா வெட்டிருச்சு அப்படின்னாலுமே நமக்கு வந்து சிரமந்தான். அதனால தான் என்னோடய கை விரலை அந்த பக்கம் வச்சுருக்கிறேன். என்னோடய கத்திரிக்கோல் ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு ஷார்ப் இல்லை ஷார்ப் இல்லை அப்படிங்கிறனால தான் இப்படி இருக்குது. நம்ம பாதி வந்து இப்படி கட் பண்ணிட்டு பாதி இப்படி திருப்பியும் வந்து கட் பண்ணலாம். அடுத்து வந்து இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து மெயின் கிளாத்தில் வந்து வைக்க போகிறோம். மெயின் கிளாத்தில் வச்சு இதோட ஸ்லீவுமே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபுல்லாகவே தையல் தெரியாத மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். அதே மாதிரி பேக் நெக்குமே வந்து தையல் தெரியாமல் தான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். ஃபைனலாக வந்து இதோட அவுட்லுக்கு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஆப்போசிட்டில் கரெக்டாக வச்சுட்டு இது மேலேயே நான் வந்து ஒரு குதிரோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம போடும்போது நமக்கு வந்து அது கரெக்டாக அந்த ஷேப்புக்கு நம்ம வந்து கொண்டு வரணும். அந்த ஷேப் கொஞ்சம் விலகிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு அது வந்து சரியாக வராது. நீங்கள் எந்த ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, சுடிதார் ஸ்டிச் பண்ணாலும் சரி, நீங்கள் அதுக்கு வந்து கேன்வாஸ் கொடுத்து டிசைனுக்கு கேன்வாஸ் கொடுத்து தைக்கும்போது அது ரொம்ப ரொம்ப அழகாக வந்து உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப் நான் முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் கேன்வாஸ் யூஸ் பண்ணியெல்லாம் ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக எப்படி தைச்சா நல்லா நீட்டாக வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமே கேன்வாஸ் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து தையல் தெரியாமல் எவ்வளோ அழகாக நல்லா நீட்டாக ஃபினிஷிங் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நான் பார்த்துட்ருக்கேன். ப்ளவுஸ் ஆகட்டும், டாப் ஆகட்டும், எதாக இருந்தாலுமே சரி, தேவையில்லாத இடத்துல நம்ம வந்து தையல் மேல் கழுத்து அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ளவுஸ்லேயும் சரி சுடிதார்லேயும் சரி அந்த கழுத்துக்கிட்ட வர டிசைனுக்கு மட்டும்தான் இந்த கழுத்தில் நம்ம வந்து நமக்கு தையல் தெரியும். அதுக்கடுத்து கைக்கு வந்து க தையல் தெரியும். இந்த இடத்துல தான் வந்து தையல் வந்து அதிகமாக தெரியும், பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தையல் இல்லாமல் எப்படி தைச்சா அழகாக வரும் அப்படிங்கிறது தான் நான் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து த ஓரம் அடிச்சிடலாம். ஆனால் வந்து அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நமக்கு கரெக்டான ஒரு ஃபினிஷிங் வராது. அப்படிங்கிறதுனால இதில் நான் இதை கரெக்டாக மடித்து விட்டுட்டு லைனிங் வர பக்கத்தில் ஒரு ஊசியோட தையல் வந்து நான் வந்து போட்டு விடுறேன். அப்போ தான் நமக்கு வந்து இதை திருப்பும் போது அந்த அடி துணியும் சரி மேல் துணியும் சரி நகராமல் கரெக்டாக அதே நெக் ஷேப்லேயே வந்து நிற்கும். இதை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒரு அயனிங் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே பக்காவாக வந்து நின்றுக்கும். பார்க்குறதுக்கே வந்து அப்படியே ரொம்ப வந்து நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இதில் தையல் போட்டால் என்னங்க, தையல் போடலைன்னா என்னங்க, அப்படியே தைச்சா நல்லா தானே இருக்கும், இதுக்கே இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ஒரு தடவை அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த தையல் இல்லாமல் அந்த நெக் ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு படிமானமாக உட்காரும்போது நல்ல ஒரு நீட்டான ஒரு பொட்டிக் ஸ்டைலில் அந்த மாதிரி தான் வந்து அதோட லுக் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இதை பார்க்கும்போதே தையல் இல்லாமல் எவ்வளோ அழகாகவும் அந்த நெக் ஷேப்பும் கரெக்டாக வந்து வந்திருக்குது. இந்த நெக்குக்கு நம்ம கேன்வாஸ் கொடுக்காம இதை அப்படியே தைச்சி திருப்பி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு நமக்கு ஸ்டிஃபாக வந்து வரவே வராது. இதுக்கடுத்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தையல் எல்லாமே வந்து போட்டுட்டு இந்த சைடில் இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். சேம் இதே மாதிரி தான் பேக் நெக்குக்கும் கேன்வாஸ் கொடுக்கல, ஆனால் வந்து நான் ஸ்டிச் பண்ணி அப்படியே திருப்பி விட்டுட்டு இடையில வந்து பீஸ் மட்டும்தான் வந்து கொடுத்துருந்தேன். நம்ம ஒரு லைனிங் பீஸோ எக்ஸ்ட்ராவாக ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வச்சு அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் அப்படி தான். நான் வந்து லைனிங்கில் மட்டும்தான் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு விட்டேன். மெயின் கிளாத்தில் அதில் தையலே வந்து போடலை. நம்ம இந்த மாதிரி மூட்டும் போது கரெக்டாக வந்து துணி எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் இருக்கா, நீட்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வந்து பின் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நான் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலேருந்து கீழேயும் இன்னொரு பக்கம் கீழேருந்து மேலேயும் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வருவேன். அந்த மாதிரியே எனக்கு பண்ணி பழகிடுச்சு. அதனால் வந்து நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்குவேன். ஸ்டிச் பண்ணும்போது இந்த சைடில் எல்லாமே கிளாத் எல்லாம் நீட்டாக வருதா கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நான் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்குவேன். போட்டு எடுத்துகிட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத, எங்கேயுமே பிசுறு இல்லாமல் இருக்குதா, துணி தூக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்குவேன். இப்படி தான் நான் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். கடமைக்குன்னு எந்த வேலையுமே செய்யாதீங்க. நீங்கள் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி நல்லா வந்து பிடிச்சி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து அது அதோட டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதோட ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த நெக்கோட ஃபினிஷிங் வந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி ஸ்லீவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து தையல் தெரியாமல்